இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மட்டன் குழம்புக்கு நம்ம கறி மசாலா தூள் வச்சுட்டு தான் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே இந்த கறி மசாலா தூள் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி அரைச்சி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட கறி மசாலா தூள் கிடைக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கறி மசாலா தூள் வேண்டாமா அப்படின்னா மட்டன் மசாலே நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் வச்சுட்டு நான் செய்கிற மெத்தடில் அப்படியே செய்யுங்க, உங்களுக்கு டேஸ்ட் மாறாமல் சூப்பராக வரும். வாங்க இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு பட்டை, பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்குவோம். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, கல்பாசி ஒரு சின்ன பீஸு, ரெண்டு கிராம்பு. பாருங்க, இதுலேயே எட்டு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டு இதுலேயே ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்குவோம். இதுலேயே இந்த தண்டு பகுதியில் இருக்க மல்லி இலை இருக்கு இல்லையா, இதை இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறத ஃபைனலாக போடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம். வதக்கிட்டு இது நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மல்லி தூள். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும் போதே அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வாசனை வரும். அதனால் வண்டும் சீக்கிரம் வராது. இப்போ இந்த பொடியிலேயே மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
போட்டுட்டு இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. போட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா மல்லித்தூள்லாம் கரிஞ்சு போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை இதில் போட்டுக்கலாம், ஒரு தக்காளி வதக்கி போடுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இது ஆறினோடனே நல்லா பல்சில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பாத்திரத்திலேயே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்குங்க, ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்குங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் கல்பாசி. இது மட்டுமே போதும், வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை தாளிக்கிறதுக்கு. இதிலே ரெண்டு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்ல ஒரு ஒன்னேகால் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா ஒன்னேகால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, சின்ன வெங்காயம் இதெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பொரிஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு தக்காளி வந்து நம்ம அரைக்க போட்டோம், ஒரு தக்காளி வந்து இதில் நம்ம வதக்கிறதுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்போ ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மட்டனை நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவியாச்சு. இதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும், ஏன்னா இது வந்து ஆந்திரா மிளகா நல்லா காரமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போதும். கலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஸ்பூன்லேயே கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் போட்டுக்குவோம். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. இந்த ரெண்டு மிளகாயுமே நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிது. நிறைய பேர் வந்து நம்மகிட்ட மல்லித்தூள், ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி நல்ல மூவிங் இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கும் போது தான் நல்லா மட்டனுக்குள்ளெல்லாம் காரம் நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த குழம்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ நம்ம குக்கர் மூடியை மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு ஒரு அஞ்சு விசில் வச்சிடலாம். அஞ்சு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஒரு பஞ்சு மாதிரி இட்லியும் ஊற்றிடலாம். இந்த இட்லி மாவுக்கு நான் எட்டு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எல்லாம் உளுந்து வெந்தயம் தனியாக ஊற வச்சுக்கணும், அரிசியை தனியாக ஊற வச்சுக்கணும். மொத்தம் வந்து ஒரு ஏழு மணி நேரம் நல்லா ஆறு டு ஏழு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் தனித்தனியாக உளுந்தும் வெந்தயத்தையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அரிசியும் தனியாக அரைச்சி நீங்கள் நல்லா கலந்து வச்சுட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பஞ்சு மாதிரி இட்லி வரும். நிறைய பேர் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு செஞ்சு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா, நாங்களும் அதே மாதிரி தான் அரைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நல்லா பஞ்சு மாதிரி வரும், நம்பி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லியும் ஒரு தட்டு அளவுக்கு ஊற்றி காமிச்சிடுறேன். பாருங்கள், நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து அரிசி மாவு அரைச்சிருக்கோம். பாருங்கள், பக்குவம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்லா உல கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். கொதிக்கும் போது எடுத்து இட்லி தட்டை வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு தட்டு தான் வச்சுருக்கோன்றதுனால ஒரு எட்டு நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும். அதே நீங்கள் ரெண்டு தட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். மட்டன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இல்லை மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். இல்லை கருவேப்பிலை ஒரு இணுக்கும் போட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும் போதே எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நல்லா குண்டு குண்டுன்னு இட்லி வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் தோசை ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், இட்லி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இட்லி நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்திருக்கு.
மல்லித்தூளும் ரெட் சில்லி பவுடரும் நல்லா சூப்பராக இருந்தால் போதும், உங்கள் வீட்டு மட்டன் குழம்பு அருமையாக ரெடி ஆயிரும். இதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கட்டணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி இட்லி நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உங்கள் வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.